கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளை நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களாக தியானித்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு சீமேயி என்கின்றவரை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, சீமேயி என்றால் கர்த்தர் என் புகழ்ச்சி என்று பொருளாக இருக்கிறது. இந்த சீமேயி என்கின்ற பெயர்ல பத்து பேர் இருக்கிறாங்க. இந்த சீமேயி யார் என்றால் ரெண்டு சாமுவேலின் புத்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா, பென்யமீன் கோத்திரத்தை சேர்ந்த சவுலின் சொந்தக்காரர் கேராயின் குமாரன் என்று இவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, தாவீது ஒன்று சாமுவேலின் புத்தகம் பதினெட்டாம் அதிகாரத்துல சவுலால துரத்தப்படும் போது மாகோன் வனாந்தரம், யூதேயா, பிற்பாடு எங்கேதி காடுகள் இவைகளில் பத்து வருஷம் சுற்றி திரிந்தார். அதற்கு பிற்பாடு ஒன்று சாமுவேலின் புத்தகம் முப்பத்தோராம் அதிகாரத்துல பெலிஸ்தருடைய படையின் நிமித்தமாக சவுல் குடும்பத்தை கர்த்தர் ஒழிச்சு தாவீதை எருசலேமுக்கு கொண்டு வந்து சேர்த்தார். தேவ பிள்ளைகளே, அதற்கு பிற்பாடு தாவீது சமஸ்த இஸ்ரவேல் முழுவதற்கும் ராஜாவான உடனே ரெண்டு சாமுவேலின் புத்தகம் பத்தொன்பதாம் அதிகாரத்துல தாவீதின் மகனாய் காணப்பட்ட அப்சலோம் தனக்கு ராஜ பதவி வேண்டும் என்பதற்காகவே தாவீதாகிய தன் தகப்பனை கொல்லும்படியாய் தேடும்போது தாவீது மக்னாயும் காட்டுக்கு புறப்பட்டு ஓடுகிறார். மக்னாயும் காட்டுல ஒன்னே கால் வருஷம் பதினெட்டு பதினாறு மாதம் தாவீது சுற்றி திரிந்தவராக காணப்பட்டார். தேவ பிள்ளைகளே, அப்படி மக்னாயும் காட்டுக்கு தாவீது ஓடும் போதுதான் இந்த சீமேயி என்பவன் தாவீதை என்ன செய்தான் சொன்னா தூஷித்தவனாய் காணப்பட்டான். அது மாத்திரமல்ல, தாவீதோடு இருக்கிற வேலைக்காரரும் பராக்கிரமசாலிகள் மேலும் இவன் கல்லெறிந்தான். மூன்றாவது தேவ பிள்ளைகளே, இந்த சீமேயி தாவீத இரத்த பிரியனே, அதாவது பேலியாளின் மகனே என்று தொலைந்து போ தொலைந்து போய் என்று தூஷித்தவனாய் காணப்பட்டான். நான்காவது தேவ பிள்ளைகளே, சவுலுக்கு பதிலாக நீ ராஜாவானபடியால், தாவீத கர்த்தர் தான் சவுலுக்கு பிற்பாடு ராஜாவாக்குறாரு. ஆனா இந்த சீமேயி சொல்லுகிறார், சவுலுக்கு பதிலாக ராஜாவானபடியால் சவுலின் வீட்டுடைய இரத்தப்பை உன்மேல் வந்திருக்கிறது, ஆகவேதான் உன் மகனாய் காணப்படுகிற அப்சலோமே உன்னை துரத்துகிறான் என்று அவனா தூஷித்தவனாக காணப்பட்டான். அது மாத்திரமல்ல, உன் ராஜபாரத்தை உன் கையிலிருந்து கர்த்தர் பிடுங்கினார் என்று சொல்லி தாவீது தூஷித்தவனாகவே காணப்பட்டான். தேவ பிள்ளைகளே, ரெண்டு சாமுவேலின் புத்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனத்துல இருக்கிற அதாவது அபிஷாய் என்பவர் தாவீதை பார்த்து சொல்லுகிறார், சீமேயி ஒரு செத்த நாய், நான் போய் அவன் தலையை வெட்டட்டுமா என்று கேட்ட உடனே தாவீது சொல்லுகிறார், அவன் தூஷிக்கட்டும், அவன் தூஷிக்கும்படி கர்த்தரே அவனை அனுமதித்து இருக்கிறார் என்று தாவீது யாரை மன்னித்து விடுகிறார் என்று சொன்னார், சீமேயை மன்னித்து விடுகிறார். தேவ பிள்ளைகளே, அதற்கு பிற்பாடு அப்சலோமுடைய அதாவது கர்வாலி மரத்தில் அப்சலோமுடைய தலைமுடி மாட்ட யோவாப் அடித்து அவர் கொலை செய்த பிற்பாடு தாவீது தன் வீட்டுக்கு திரும்பி வரும்போது யோர்தான் நதி வழியாக படகுல திரும்பி வரும்போது சீமேயி ஓடி போய் தாவீதுடைய காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறார். தேவ பிள்ளைகளே, இது ரெண்டு சாமுவேலின் புத்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினெட்டுல இருந்து பத்தொன்பது வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, தாவீதுக்கு முன்பதாக தாழ விழுந்து என் அக்கிரமத்தை உன் மனதிலிருந்து வைக்க வேண்டாம், எடுத்து போடும் என்று சொல்லி தாவீதிடத்துல மன்னிப்பு கேட்டார். தேவ பிள்ளைகளே, இருபதாம் வசனத்துல சாமுவேலின் புத்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தொன்னுல இருந்து இருபது வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, அபிசாய் சிமையை கொல்லட்டுமா என்று கேட்ட உடனே தாவீது சொல்லுகிறார் இருபத்தி மூன்றாம் வசனத்துல, நான் அவனை கொல்ல மாட்டேன் என்று உடன்படிக்கை செய்திருக்கிறேன், ஆகவே அவனுக்கு ஒரு தீங்கும் செய்யாத என்று அபிசாயை பார்த்து தாவீது சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, தாவீது கடைசி நாட்களே சிமையை பார் சிமையை குறித்து சாலமோனிடத்துல சொல்லுகிறார், உன்னோடு இருக்கிற இவனை குற்றமற்றவன் என்று விட்டு விடாத என்று சாலமோனிடத்துல தாவீது நமனா சொல்லிவிட்டு போகிறார். தேவ பிள்ளைகளே, சாலமோன் சீமேயை பிடித்து எருசலேமின் வீட்டு வாசலுக்கு முன்பதாக கட்டி அவர் என்ன பண்ணார்னா கொலை செய்தார். தேவ பிள்ளைகளே, நான் எதற்காக இந்த பதிவு இடுகிறேன் என்று சொன்னால், துன்மார்க்கனுடைய கை அதாவது உயரும் போது நீதிமான்களை, பரிசுத்தவான்களை, தேவனால் அழைக்கப்பட்டவர்களை தூஷிப்பாங்க. ஒருபோதும் நம்ம கவலைப்படவே கூடாது. ஒருவேளை தாவீது சொன்னது போலவே கர்த்தரே அவனை அனுமதித்து இருந்தாலும் கூட நாம் கை அவனுடைய அவனுடைய பிராணனுக்கு விரோதமாகவோ இல்லது அவனுடைய பாவங்களுக்கு விரோதமாகவோ நம்முடைய வாயும் கையும் திறக்கவே கூடாதுங்க. தேவ பிள்ளைகளே, நாள் ஒன்று வரும், கர்த்தர் தக்க பதில நம்மனா அளிக்கிற தேவனாக இருக்கிறார். ஆகவே இததான் பேதுரு கேட்கிறார், நான் எத்தனை முறை மன்னிப்பது, ஏழு தரம் அவனை மன்னித்தா போதுமா என்று கேட்ட உடனே ஆண்டவர் சொல்றாரு, ஏழு எழுபது தரம் அவனுக்கு அவர்களை மன்னி என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவ காரி துப்புனான், அவனே கர்த்தர் சொல்லுகிறார், இவன் செய்கிறது என்னதென்று அறியாது இருக்கிறார், பிதாவே இவனை மன்னியும் என்று சொல்லினார். அது மாத்திரம் இல்ல தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து சிலுவையில் இருக்கும்போது ஈட்டி எடுத்து அவர் மரித்தாரா இல்லையா என்று சோதித்து பார்க்கும்படியா விழாவில குத்தினா அந்த ஈட்டி விழாவை பிளந்து கொண்டு பிற்பாடு அவருடைய இருதயத்துல பட்டு இருதயம் விடைத்து வெடித்து ரத்தமும் தண்ணீரும் புறப்பட்டு வந்தது. குத்தினவனுக்கு ஒரு கண் பிறவிலிருந்தே தெரியாது. இருதயத்திலிருந்து வடிந்த ரத்தமும் தண்ணீரும் அவன் கண்கள்ல பட்ட உடனே இயேசுடைய இருதயத்திலிருந்து வடிந்த ரத்தமும் அதாவது தண்ணீரும் பட்ட உடனே அவன் கண் பார்வை அடைந்தான். தேவ பிள்ளைகளே, பிற்பாடு அவரை குறித்து சரித்திரம் சொல்லப்படுது. கர்த்தருக்கு தன்னை ஒப்பு கொடுத்து தேவனுக்காக ஊழியம் செய்து இரத்த சாட்சியா மரித்தார் என்று சொல்லப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, நாம் சத்துருக்களை மன்னிப்போம். கர்த்தர் சரி கட்டுகிறவர், தேவனுக்கு சித்தமானா ரட்சிப்பார். இல்லை என்று சொன்னா நாம் தேடினும் காணாதபடி கர்த்தர் தொலைய பண்ணுவார். ஜெபிப்போம். கிருபை தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க ஐயா. தொடர்ந்து உமது பிரசன்னம் இருக்கட்டும், வழி நடத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord.